வணக்கம் மகளே, என்னுடைய பேர் பிரேமா. எனக்கு இப்போது 30 வயசு ஆகுது. நான் நாமக்கல் மாவட்டம் மோகனூர் அருகே ஒருவந்தூர் ஊராட்சி செல்லிப்பாளையம் காலனியை சேர்ந்தவள். என்னுடைய கணவனின் பெயர் பெரியசாமி. அவருக்கு வயது 37. அவர் ஒரு கட்டிட மேஸ்திரி. எனக்கு 2 மகன்கள் இருக்காங்க. என்னுடைய கணவர் கட்டிட மேஸ்திரியாக வேலை செய்தும் கூட போதிய வருமானம் இல்லை. அதே சமயத்தில் எனக்கும் வீட்டில் இருக்க ரொம்ப போர் அடிச்சுது. இதனால் நான் கணவனான பெரியசாமி கிட்ட, நான் பேசாமல் ஒரு வேலைக்கு போகட்டுமா, அதில் வர வருமானத்தை வச்சு நம்ம குழந்தைகளை நல்லபடியாக படிக்க வைக்கலாம், அவங்களுடைய எதிர்காலத்துக்கு அது ரொம்ப உதவியாக இருக்கும். நானும் வீட்டில் சும்மா தான் இருக்கிறேன், எனக்கு போர் அடிக்குது, அதுக்காக நான் வேலைக்கு போட்டுமான்னு சொல்லி என்னுடைய கணவனான பெரியசாமி கிட்ட கேட்டேன். அவரும் பெரிய மனசு பண்ணி, சரி நீயும் வேலைக்கு போ, நீயும் எவ்வளோ நாள் தான் வீட்டில் சும்மா இருப்ப, நீ உனக்கும் வேலைக்கு போனால் உனக்கும் டைம் பாஸ் ஆகுமே அப்படின்னு சொல்லி எனக்கு என்ன வேலைக்கு அனுப்ப சம்மதிச்சார். எனக்கு மோகனூர் அருகே இருக்கக்கூடிய ஒரு பேக்கரியில் எனக்கு வேலையும் கிடைச்சிது. நான் அந்த பேக்கரியில் சுமார் ஒரு 4 மாதம் தான் வேலை பார்த்துருப்பேன். அந்த பேக்கரியில் வேலை செய்யும்போது அதே பேக்கரியில் வேலை செய்த திருப்பத்தூர் மாவட்டம் நாட்டாரம்பள்ளி விளக்கநத்தத்தை சேர்ந்த நந்திகேசவன் அப்படிங்கிற 25 வாலிபனும் அந்த பேக்கரியில் வேலை செஞ்சுட்டு இருந்தான். நானும் அவனும் ஒரே பேக்கரியில் வேலை செய்கிறதால நாங்கள் சகஜமாக பேச ஆரம்பித்தோம். இந்த பேச்சு நாளைக்குள்ளே எங்களுக்குள்ள நெருக்கத்தை ஏற்படுத்தியது. இந்த நெருக்கம் எங்களுக்குள்ள தகாத உறவாக மாறியிருக்கு. இவை கடையில் ஒரு ஓனர் அடிக்கடி வெளியே போயிடுவார். நானும் அவனும் மட்டும்தான் தனிமையில் இருப்போம். சில நேரங்களில் கஸ்டமர் இல்லாத நேரங்களில் நானும் அவனும் ரொம்ப நெருக்கமாக அந்த பேக்கரியில் இருப்போம். ஒரு கட்டத்தில் எனக்கு திருமணமாகி கணவன் குழந்தைகள் இருப்பதையே மறந்து நான் அவனோட ரொம்ப நெருங்கி பழகவும் ஆரம்பித்தேன். அவனையே நான் திருமணம் செய்து கொள்ளவும் எண்ணினேன். இதனால் நான் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்த பிறகு கூட நான் அவங்ககிட்ட தொடர்ந்து பேசிக்கிட்டு வந்தேன். முதல்லலாம் என்னுடைய பசங்க ஸ்கூலுக்கு போயிட்டு சாயந்தரம் வீட்டுக்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு நான் பாடம் சொல்லிக் கொடுப்பேன். ஆனால் நான் எப்போ இந்த பேக்கரியில் வேலை செஞ்சேன், எப்போ எனக்கு நந்திகேசனோட பழக்கம் ஏற்பட்டதோ அதுக்கப்புறம் என் பசங்களுக்கு நான் ஒழுங்காகவே பாடம் சொல்லி கொடுக்கறதும் இல்லை. எங்கள் பசங்களும் மார்க் ரொம்ப கம்மியாக எடுக்கவும் ஆரம்பித்தாங்க. அதனால தான் என்னுடைய இந்த தகாத ஒரு விஷயமே என்னுடைய கணவனுக்கு தெரிய வந்திருக்கு. ஏன் இந்த மாதிரி பிள்ளைங்கெல்லாம் ரொம்ப மார்க் கம்மியாக எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய கணவன் கேட்கும்போது, நான் என்ன பண்ணுறது, நான் ஒழுங்காக தான் சொல்லிக் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நான் சமாளித்தேன். ஆனால் என்னுடைய பசங்க என் புருஷங்கிட்ட வளரிட்டாங்க. அம்மா வீட்டுக்கு வந்த பிறகு எப்போ பார்த்தாலும் மொபைல் ஃபோனையே நோண்டிக்கிட்டு இருக்காங்க, யாரு கூடயே பேசிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி என்னுடைய மூத்த பையன் என் கணவன்கிட்ட சொல்லிட்டான். அதுக்கப்புறம் தான் என் கணவன் யாருக்கிட்ட பேசுகிற, அப்படி என்னதான் நீ பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஃபோனை வாங்கி பார்க்கும்போது தான் நானும் நந்தி கேசவனும் பேசுகிறத அவர் கண்டுபிடிச்சிட்டாரு. எங்களுடைய தகாத உறவு அவருக்கு தெரிஞ்சு போச்சு. இதனால் அதிர்ச்சி அடைந்த என்னுடைய கணவர் நேரடியாகவே நான் வேலை செய்யக்கூடிய அந்த பேக்கரிக்கே வந்துட்டார். பேக்கரிக்கு அந்த பையனை என்னுடைய காதலனை கண்டபடி திட்டினார். திட்டினது மட்டும் இல்லாமல் ஓனர்கிட்ட எங்களுடைய தகாத உறவு குறித்து தெரியப்படுத்திட்டார். இந்த மாதிரி என்னுடைய மனைவியும் அந்த பையனை நெருங்கி பழகுறாங்க, அவங்களுக்குள்ள ஒரு தவறான தொடர்பு இருக்குது அப்படிங்கிறத என்னுடைய பேக்கரி ஓனர்கிட்டையும் என்னுடைய கணவர் சொல்லிட்டார். இதனால் அதிர்ச்சியான என்னுடைய பேக்கரி ஓனர் உடனடியாக என்னையும் சரி என்னுடைய காதலனான நந்திகேசனும் சரி உடனடியாக வேலையை விட்டு தூக்கிட்டார்.
அதுக்கப்புறமா என்னுடைய கணவர் வந்து என்னை வேலைக்கு அனுப்பவும் இல்லை. நீ எங்கேயும் போக தேவையில்லை, நீ பழையபடி வீட்டிலே இருந்தாலே போதும், நீ வீட்டில் இருக்க போர் அடிக்குது, நான் வேலைக்கு போடான்னு கேட்டேன், சரின்னு சொல்லி அனுப்பி வச்சா நீ நாலே மாதத்தில் வேற ஒருத்தனோட இழுத்துட்டு வந்திருக்க, அதனால் நீ வேலைக்கே நீ வந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லி என் கணவர் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. அதனால் நானும் என்னுடைய காதலனும் நேரில் சந்திக்க முடியாமல் போச்சு. நாங்கள் அடிக்கடி ஃபோனில் மட்டும்தான் வந்து பேசிக்கிட்டு வந்தோம். இது எங்களுக்கு ரொம்ப தொல்லையாகவும் இருந்துச்சு. எப்போ தான் நம்ம நேரில் சந்திக்க போகிறோம், என்னுடைய கணவர் உயிரோடு இருக்கும் வரை நம்மளால் நேரில் சந்திக்க முடியாது அப்படின்னு சொல்லி நாங்கள் ரெண்டு பேருமே ஏங்க ஆரம்பித்தோம். ஒரு கட்டத்தில் இதுக்கெல்லாம் இடையூறாக இருக்கக்கூடிய என் கணவரான பெரிய சாமியை நம்ம கொன்னுட்டு நம்ம ரெண்டு பேருமே சந்தோஷமாக வேறு எங்கேயாவது போய் வாழலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டோம். அதுக்காக என்னுடைய கணவனை நம்ம எப்படி கொலை செய்யலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து திட்டமிட்டோம். விஷம் வச்சு கொண்டுடலாமா அப்படின்னா, விஷம் வச்சு கொண்டுட்டோம்னா போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் வந்து கண்டுபிடிச்சிருவாங்க, அதில் நம்ம மாட்டிப்போம், வேறு எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் ரெண்டு பேருமே அடிக்கடி ஃபோனில் பேசிட்டு திட்டம் போட்டுக்கிட்டே வந்தோம். அப்போ பேசாமல் நம்ம வந்து என்னுடைய கணவனை அடித்து கொலை செஞ்சுட்டு விபத்து போல் வந்து நாடகம் ஆடிடலாம் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டோம். அதுக்கு என்னுடைய கணவனை வந்து நம்ப வைக்கிறதுக்காக நான் வந்து என்ன பண்ணேன்னா, என்னுடைய காதலனை விட்டு நான் பிரிஞ்ச மாதிரியும் என் கணவன் மீது ரொம்ப அன்பாகவும் பாசமாகவும் இருக்கிற மாதிரி நடிக்க ஆரம்பித்தேன். அவரும் வந்து என்னுடைய மனைவி திருந்திட்டா அப்படின்னு சொல்லி அவரும் அதை நம்பிக்கிட்டு இருந்தார். ஒரு நாள் நானும் என்னுடைய கள்ளக்காதலனும் ஃபோன் பண்ணி, காலையிலே வந்து என்னுடைய கணவனை நான் வெளியே அழைச்சிட்டு வரேன், அப்போ நீ வந்து அவரை அடித்து கொன்னுடு, அப்போ நம்ம அவரை வந்து ஏதாவது வண்டி வந்து ஏற்றி கொன்னுட்டு அப்படி வண்டி வந்து தெரியாமல் அவன் மேலே மோதிட்டு அதனால் என் கணவன் அந்த ஸ்பாட்டில் இறந்துட்டார் அப்படின்னு சொல்லி நாடகம் ஆடிடலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து திட்டம் போட்டு வச்சுருந்தோம். எங்கள் திட்டத்தை செயல்படுத்தக்கூடிய அந்த நாளும் வந்துச்சு. என்னுடைய கள்ளக்காதலனும் அவருடைய நண்பனை கூட்டிகிட்டு நாங்கள் திட்டம் போட்டு வச்சிருந்த அந்த இடத்துக்கு போயிட்டார். உடனே காலையில் அதிகாலையில் தான் யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிகாலையில் நான் எந்திரிச்சு ஐயோ காது வலிக்குது காது வலிக்குது அப்படின்னு சொல்லி கத்தி அழுதுகிட்டு இருந்தேன். உடனே பக்கத்தில் தூங்கிட்டு இருந்த கணவன் எந்திரிச்சு என்னாச்சுமா என்னாச்சு பிரேமா என்னாச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப பாசமாக கேட்டார். இல்லைங்க எனக்கு பயங்கரமாக காது வலிக்குது, என்னால் தாங்கவே முடியல, என்னை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொன்னேன். அவரும் என் மேலே இருந்த பாசத்தின் காரணமாக சரி வா நம்ம உடனே ஆஸ்பத்திரிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய டூ வீலரில் என்னை அழைச்சிக்கிட்டு மோகனூர் இருக்கக்கூடிய ஒரு ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு வந்துட்டு இருந்தார். என்னுடைய வீட்டிலிருந்து மோகனூர் போகும்போது செல்லிப்பாளையம் அருகே வந்து ஒரு வளைவு வரும். அந்த வளைவு பக்கத்தில் நந்திகேசவனும் அவருடைய நண்பர்களும் காத்துக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்த பைக்கை நான் வந்து வீட்டை விட்டு கிளம்பும் போதே நைஸாக நான் பின்னாடி உட்கார்ந்துருந்தேன். என்னுடைய மொபைல் ஃபோன் மூலமாக என்னுடைய கள்ளக்காதனுக்கு நான் மெசேஜ் அனுப்பிட்டேன். இந்த மாதிரி என்னுடைய கணவனை கூட்டிகிட்டு நான் கிளம்பிட்டேன், டூ வீலரில் வந்துட்டு இருக்கேன், நீ இந்த செல்லிப்பாளையம் பகுதிக்கு வா அப்படின்னு சொல்லி அவனுக்கு நான் மெசேஜ் அனுப்பியிருந்தேன். அவனும் முன்கூட்டியே அவருடைய நண்பனை அழைச்சிக்கிட்டு அந்த ஸ்பாட்டுக்கு வந்துட்டான். அந்த ஸ்பாட்டுக்கு வந்ததுமே என்னுடைய கள்ளக்காதலனை பார்த்ததுமே என் கணவன் வந்து அதிர்ச்சி அடைஞ்சிட்டாரு. இந்த நேரத்தில் நீ இங்கே என்னடா பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு என் காதலன்கிட்ட வந்து என் கணவன் வந்து வாக்குவாதம் செய்யும்போது திடீர்னு நான் என்ன பண்ணேன்னா அவருடைய கையை பின்பக்கமாக இழுத்து பிடிச்சிக்கிட்டேன். இதை என் கணவர் எதிர்பார்க்கவே இல்லை. திடீர்னு அப்போது என்னுடைய காதலனான நந்திகேசவன் மறைத்து வைத்திருந்த ஒரு இரும்பு கம்பியை எடுத்து வந்து என்னுடைய கணவனுடைய தலையில் ஓங்கி அடித்தார்.
அடித்தே வந்து அந்த அந்த இடத்துலையே வந்து என்னுடைய கணவனை அடித்தே கொன்னுட்டாங்க. இதை நான் ஊரை நம்ப வைக்கிறதுக்காக நாங்கள் என்ன பண்ணோன்னா, ஒரு கார் வந்து பைக்கில் மோதினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பைக்கை வந்து கொஞ்சம் சேதப்படுத்தினோம். நானும் வந்து கொஞ்சம் தூரம் தள்ளி போய் விழுந்து காயமடைந்த மாதிரி சின்னதாக என் உடம்புல அங்கங்கே சின்ன கீறல்கள் காயங்கள் ஏற்படுத்திக்கிட்டேன். அதுக்கப்புறம் உடனடியாக என்னுடைய உறவினர்களுக்கு ஃபோன் பண்ணி தகவலை சொன்னேன். இந்த மாதிரி நானும் என்னுடைய கணவரும் நாங்கள் ஆஸ்பத்திரிக்கு வந்துட்டு இருந்தோம் காலையில், எனக்கு காது வலி பயங்கரமாக இருக்குன்னு. அப்போ எதிர்பாராத விதமாக ஒரு கார் வந்து எங்களுடைய பைக் மேலே மோதிருச்சு. நாங்கள் ரெண்டு பேரும் தூக்கி வீசப்பட்டோம். இதில் என்னுடைய கணவனுக்கு வந்து பயங்கரமான அடிபட்டு அவர் ஸ்பாட்லேயே இறந்துட்டார் அப்படின்னு சொல்லி கதறி அழுது நாடகம் ஆடினேன். இந்த தகவல் வந்து போலீஸாருக்கும் தெரிவிக்கப்பட்டுச்சு. போலீசாரும் சம்பவத்துக்கு உடனே வந்து என்னுடைய கணவனுடைய உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சாங்க. அதுக்கப்புறம் எங்கிட்டையும் வந்து விசாரணை செஞ்சாங்க. அப்போ நான் வந்து இந்த மாதிரி ஒரு கார் வேகமாக வந்துச்சு, நானும் என்னுடைய கணவனும் ஆஸ்பத்திரிக்கு வந்துட்டு இருந்தோம். அப்போ எதிர்வாதமாக அந்த கார் வந்து மோதினதால் என்னை ரெண்டு பேரையும் தூக்கி வீசிச்சு. அதில் என் கணவனுக்கு பயங்கரமாக அடிபட்டு அவர் இறந்துட்டார் அப்படின்னு சொல்லி போலீஸார்கிட்டையும் வந்து நான் அதையே சொல்லி நாடகம் ஆடினேன். அதுக்கப்புறம் போலீஸாரும் ஒரு வழியாக வந்து பிரேத பரிசோதனை செஞ்சு பாடியை வந்து என்னுடைய கணவனுடைய பாடியை வந்து கொடுத்துட்டாங்க. நாங்களும் யாருக்கும் சந்தேகம் வராத அளவுக்கு இறுதி சடங்கெல்லாம் செஞ்சு நல்லபடியாக என்னுடைய கணவனை அடக்கமும் செஞ்சுட்டேன். யாருக்கும் எந்த விதமான சந்தேகமும் வரலை. ஒரு வழியாக எப்படியோ நம்ம பிளான் படி என்னுடைய கணவனை கொன்னுட்டோம். இதுக்கப்புறம் நம்ம கள்ளக்காதலோட சந்தோஷமாக வாழலாம் அப்படின்னு சொல்லி நான் இன்ப கடலில் வந்து மிதந்துட்டு இருந்தேன். ஆனால் நான் கணவன் இறந்த பிறகு கூட என்னுடைய முகத்தில் எந்த விதமான சோகமும் இல்லையே அப்படிங்கிற மாதிரி என்னுடைய முகமே காட்டி கொடுத்துருச்சு. இதை என்னுடைய உறவினர்கள் எல்லாருமே வந்து நோட் பண்ணியிருக்காங்க. ஆனால் யாருமே வந்து அதை வெளியே காட்டவும் இல்லை. இதை ரகசியமாகவே வந்து போலீஸாருக்கும் தெரியப்படுத்தியிருக்காங்க. இந்த மாதிரி என்னுடைய இந்த இறப்பில் வந்து எங்களுக்கு ஏதோ சந்தேகம் இருக்குது, அவருடைய நடவடிக்கையே சரியில்லை அப்படிங்கிற மாதிரி போலீஸார்கிட்டையும் வந்து ஒரு விஷயத்தை சொல்லி வச்சிருந்துருக்காங்க. ஒரு கட்டத்தில் எனக்கு வந்து என்னுடைய காதலன் வந்து ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தான். நானும் ஃபோனை எடுக்காமே இருந்தேன். ஒரு 2-3 நாளாகவே நான் வந்து ஃபோனை எடுக்காமே இருந்தேன். அதுக்கப்புறமா சரி அவன் பேசிக்கிட்டே இருக்கிறானே, அவன் வந்து அவனுக்கு நம்ம வந்து தகவலை சொல்லணுமே, நீங்கள் ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லபடியாக எல்லாமே நடந்து திட்டப்படி நல்லபடியாக முடிஞ்சிட்டு அப்படிங்கிறத நம்ம அவனுக்கு சொல்லணுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் நைஸாக வந்து ஃபோனை எடுத்துகிட்டு போய் அவங்ககிட்ட தனியாக இருந்து ஃபோன் பேச ஆரம்பித்தேன். இதை என்னுடைய உறவுக்காரங்க ஒருத்தவங்க வந்து பார்த்துட்டாங்க. என் கணவனின் உறவுக்காரங்க ஒருத்தர் பார்த்துட்டாங்க. நான் அவங்ககிட்ட பேசும்போது கொஞ்சம் சிரித்து வேற பேசிட்டேன். இதனால் நாங்கள் வந்து மாட்டிக்கிட்டோம். அவங்க நீ யார் கூட வந்து இப்போ பேசிக்கிட்டு இருக்க, கணவன் இறந்து 3 நாள் ஆச்சு, இப்போ ஃபோனில் யார்கிட்ட நீ சிரித்து சிரித்து பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி விசாரிக்க ஆரம்பித்தாங்க. அவங்களுடைய கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியல. உடனடியாக போலீஸாருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டுச்சு. போலீஸாரும் ஸ்பாட்டுக்கு வந்துட்டாங்க. வந்து யார் கூட பேசினேன், என்ன பேசிகிட்டு இருக்க, செல்லை கொண்டா அப்படின்னு சொல்லி ஃபோனை கைப்பற்றி நம்பரெல்லாம் பார்த்தாங்க. அப்படி பார்க்கும்போது தான் யார்கிட்ட பேசினேன் என்ன ஏதுன்னு போலீஸார் தங்களுடைய பாணியில் கிடுக்குப்பிடி விசாரணை செய்யும்போது தான் வேறு வழியே இல்லாமல் என்னுடைய கணவரை நான் எப்படி கணவனை வந்து நான் தான் வந்து திட்டம் போட்டு காதலுடன் சேர்ந்து கொலை செஞ்சதை வந்து ஒத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் போலீஸார் என்ன காவலில் கழிச்சிட்டு போய் எப்படி இந்த திட்டத்தை பண்ணீங்க, என்ன செஞ்சீங்க, ஏது செஞ்சீங்க, எல்லா விவரத்தையும் கேட்டாங்க. அதுக்கப்புறமா தான் நானும் என்னுடைய கள்ளக்காதலும் இந்த மாதிரி பேக்கரியில் வேலை செய்யும்போது எனக்கு பழக்கமாச்சு.
அவரோட நெருங்கி பழகினேன். இது என்னுடைய கணவனுக்கு தெரிய வந்தது. அதுக்கப்புறம் ஓனருக்கு தெரிந்து எங்கள் 2 பேரையும் வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. என்னுடைய காதலனை சந்திக்க முடியாமல் இருந்ததால் நான் அவரை கொலை செஞ்சால் தான் சந்திக்க முடியும் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டு காலையில் எனக்கு காது வலிக்கு அப்படின்னு சொல்லி மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போகிற மாதிரி கூட்டிகிட்டு போய் அதிகாலையில் நான் கணவனை வந்து அடித்து கொலை செஞ்சுட்டு விபத்து போல் நாடகமாடினேன் அப்படிங்கிற எல்லா தகவலையும் வந்து நான் போலீஸார்கிட்ட வந்து வாக்குமூலமாகவே கொடுத்துட்டேன். அதை தொடர்ந்து போலீஸாருடைய காதலனான நந்திகேசவனையும் அவருடைய நண்பனான தனுஷ் 2 பேரையுமே வந்து போலீஸார் கைது செஞ்சுட்டாங்க. கள்ளக்காதல் மோகத்தில் என்னுடைய கணவரை நானே திட்டமிட்டு கொலை செஞ்சுட்டு அதை விபத்து போல நாடகமாடிய விஷயம் தெரிந்த பிறகு என்னுடைய ஒட்டுமொத்த ஊர் மக்களும் உறவினர்களுமே அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. இதையடுத்து என்னையும் என்னுடைய காதலான கேசவனையும் அவனுக்கு உதவியாக இருந்த அவருடைய காஞ்சிபுரத்தை சேர்ந்த அவருடைய நண்பரான தனுஷை 3 பேரையுமே காவல்துறையினர் கைது செஞ்சுட்டாங்க. அதன் பிறகு நாமக்கல் நீதிமன்றத்தில் எங்களை ஆஜர்படுத்திய பிறகு எங்கள் மூவரையுமே சேலம் மத்திய சிறையிலையும் அடைச்சிட்டாங்க. திருமணத்தை மீறிய உறவால் என்னுடைய கணவனை நான் கொன்ற சம்பவமானது அந்த பகுதியிலேயே பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.